அருள்மிகு காளகத்தீஸ்வரர் சுவாமி அபிராமி அம்மன் திருக்கோயிலினுடைய அறங்காவலர்கள் SK Veerakumar, SKC Shanmugavel, Nirmala Malaichamy அவர்கள், தலைவர் வேலுச்சாமி அவங்க சந்திச்சுட்டு வந்துட்டான். தலைவரை 2 வருடங்களாக நாங்கள் வைத்த இந்த இறைவனுக்கு செய்த சேவையினுடைய நிறைவு நாள் நாளை வருகிற காரணத்தினால் இந்த கடந்த 2 வருடத்தில் நடந்த விஷயங்களை பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பத்திரிகைகளும் தெரிய வைக்க வேண்டும் என்பதற்காக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு. நாங்கள் பொறுப்பேற்றுக் கொண்டு இதுவரைக்கும் 181 தீர்மானத்திற்கு மேல் இயற்றப்பட்டிருக்கிறோம். இந்த கடந்த 2 வருடங்களாக நாங்கள் இயற்றப்பட்ட தீர்மானம் என்பது 180க்கும் மேல் உள்ள தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கோம். அதில் செஞ்ச செயல்பாடுன்னு பார்த்தோம்னா, நீண்ட வருடங்களாக நடைமுறையில் இருந்த விஷயத்தை நடத்தாமல் இருந்த விஷயங்கள் நிறைய ஏராளமான விஷயங்கள் எடுத்து பண்ணியிருக்கோம். குறிப்பாக சொல்லணும்னா நமது தெப்பத் திருவிழா, அது 1970க்கு அப்புறம் அந்த நிகழ்வு நடைபெறவில்லை. அறங்காவலர்களாக நாங்கள் வந்ததுக்கு பிறகு அந்த விஷயத்தை முறையாக நாங்கள் திட்டமிட்டு அனுமதி வாங்கி கோயிலினுடைய செலவுக்கு எந்த விதமான இடையூறு இல்லாமல் நாங்களே அதை செஞ்சு ஏற்பாடு பண்ணி சிறப்பாக வரக்கூடிய காலங்களில் அதை நடத்துறதுக்கான ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அடுத்தபடியாக நமது ஆலயத்தில் பக்தர்களுக்கு போதுமான குடிநீர் வசதி இல்லாமல் இருந்தது. அதை 1,35,000 ரூபா மதிப்பீட்டில் அறங்காவலனுடைய சொந்த செலவில் ஒரு RO water plant ஒன்று போட்டு உடனடியாக நாங்கள் வந்தோன்னு செஞ்ச முதல் வேலை அது. அடுத்தபடியாக நம்ம கோயிலில் வந்து பழைய 2012க்கு முன்னாடி இருந்த அர்ச்சனை முறைகள் வந்து சீட்டுகள்லாம் ஃபாலோ கும்பாபிஷேகத்துக்கு பிறகு செயல்படாமல் இருந்தது. அதை பூரா கொண்டு வந்து நாங்கள் பிரதோஷ பூஜை, கார்த்திகை, சஷ்டி போன்ற பூஜைகளுக்கு பக்தர்கள் அர்ச்சனை ரசீது வாங்கி அர்ச்சனை பண்ணுவதற்கான ஒரு சூழலை உருவாக்கி கோயிலுக்கு வருவாய் ஈட்டப்பட்டிருக்கோம். அடுத்தபடியாக 2016க்கு முன்பு நமது ஆலயத்தில் பிரசாதம் விற்கக்கூடிய உரிமம், விளக்கு விற்கக்கூடிய உரிமம் ரெண்டும் இருந்தது. இப்போ நாம் வந்ததுக்கு அப்புறம் தான் அதை திரும்ப மீண்டும் வந்து கடந்த 2 வருடங்களாக மீண்டும் அதை ஏலம், பொது ஏலம் விட்டு கோயிலுக்கு வருவாய் ஈட்டியிருக்கோம்.
அடுத்து நம்ம கோயிலினுடைய உப கோயிலான முள்ளிப்பாடியில் அமைந்துள்ள கோபாலகிருஷ்ணன் சாமி திருக்கோயில் வந்து நம்ம கோயிலினுடைய நிர்வாகத்துக்கு கீழ் இருந்தது. கடந்த கும்பாபிஷேகத்தின் போது அது விடுபட்டு விட்டது. மீண்டும் அதை சட்ட ரீதியாக திரும்ப நம்ம கோயிலோடு அதை இணைச்சிருக்கோம். முள்ளிப்பாடியில் இருக்கக்கூடிய கோபாலகிருஷ்ணன் சாமி கோயிலினுடைய நம்ம கோயிலினுடைய அக்கௌண்ட்ல கொண்டு வந்திருக்கோம் அந்த கோயில். அதே போல் நமது ஆலயத்தினுடைய கும்பாபிஷேகம் நடத்துறது பாலாலயத்துக்கு முன்பாக இங்கே இருந்த பழைய கோயிலில் இருந்த பொருட்களை எல்லாம் கொண்டு போய் பாலாலய கோயிலில் போட்டு ஒரு குடோன் மாதிரி இருந்தது. நாங்கள் வந்தோடனே அதை வந்து நம்ம பழைய அன்னதான கூடத்தில் மேலே இருக்கக்கூடிய மாடியில் கீழே வந்து ஃபேவர் பிளாக் கல் பதிச்சு மேலே ஒரு செட்டு போட்டு அந்த பொருட்களை பூரா ஆவணங்களை எடுத்து பாதுகாத்து வச்சுருந்தோம். அதனுடைய மதிப்பு 1,30,000 ரூபா செலவில் அதை நாங்கள் தான் செஞ்சு அந்த பொருட்களெல்லாம் பாதுகாப்பு வச்சுருக்கோம். ஓதுவார் நியமனம் நம்ம ஆலயத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 வருடங்களுக்கு மேலே ஓதுவார் இல்லை. நாங்கள் வந்தோன்னே ஓதுவார் நியமனத்துக்கு தமிழ்நாடு அரசினுடைய இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு அவர்களுடைய நேரடி நேர்முகத்தில் இங்கே ஒரு ஓதுவார் போடப்பட்டிருக்கு. அடுத்து சித்திர திருவிழாவின் போது திருக்கல்யாணம் வைபவம் வந்து மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து காலையில் தான் நடைபெறும். நம்ம கோயிலில் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் நடைபெற்றுக்கிட்டு இருந்துச்சு. நாங்கள் வந்த 2023 அன்று சாயந்தரம் பக்தர்கள் ஏராளமானவங்க வந்து எங்கிட்ட அந்த கருத்துக்களை தெரியப்படுத்தினாங்க. கடந்த ஆண்டு சித்திரை திருவிழாவின் போது திருக்கல்யாண வைபவம் காலையில் நடைபெற்று பக்தர்கள் மிகுந்த மகிழ்ச்சியும் பாராட்டுகளையும் தெரிவித்தார்கள். அடுத்தபடியாக சித்திரை திருவிழாவின் போது இருக்கக்கூடிய 12 நாள் திருவிழாவுக்கு வந்து 12 மண்டபப்படிதாரர் கட்டளைதாரர் இருக்காங்க நம்ம கோயிலுக்கு. அந்த திருவிழாவை நடத்துறதே அவங்களோட உபயத்தில் தான் அந்த திருவிழா நடைபெறுகிறது. அவங்களுக்கெல்லாம் ஒரு மன வருத்தம் இருந்தது கடந்த காலத்தில். அந்த மன வருத்தத்தை அவங்களெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு கலந்துரையாடல் பண்ணி அதை வந்து நடைமுறைப்படுத்துறதுல எந்த விதமான தவறுகளும் நடக்காத அளவுக்கு அதை நாங்கள் சரி பண்ணியிருக்கோம். சித்திரை திருவிழா 12 நாள் திருவிழாவிலையும் அவங்கள நேரடியாக ஈடுபடுத்தி முறையாக அந்த 12 நாள் திருவிழாவுக்கான வரவு செலவுகளை வந்து 12 நாள் நடந்த விவரங்களை பூரா ஒரு புக்காக போட்டு 12 கட்டளைதாரருக்கும் கொடுத்துட்டோம். வரக்கூடிய காலங்களில் அந்த சித்திரை திருவிழாவில் எந்த ஒரு முறைகேடுகளும் நடக்காத அளவுக்கு மிக நல்ல முறையில் அதை வந்து நாங்கள் கையாண்டு அந்த விஷயங்களை சிறப்பாக செஞ்சு கொடுத்துருக்கோம். மேற்கொண்டு நிறையா விவரங்கள் செய்திருக்கோம். முக்கியமான விஷயத்தை மட்டும் உங்களுக்கு நாங்கள் அப்டேட் பண்ணியிருக்கோம். கடந்த காலத்தில் எங்களுக்கு இருந்து ஒத்துழைப்பு கொடுத்து சிறப்பாக இந்த நிர்வாகம் செய்வதற்கு வழிவகை செய்த நமது திண்டுக்கல் மாவட்ட இணை ஆணையர் கார்த்திக் அவங்களுக்கும், நமது ஆலயத்தில் பணிபுரிந்த இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் அவர்களுக்கும், நமது ஆலயத்தில் உள்ள பணியாளர்கள் அனைவருக்கும் அறங்காவலர் குழு சார்பாக எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
சார், இப்போ கடந்த 2 ஆண்டுகள்
இந்த அலுவலகத்தை நாங்கள் வந்து கடந்த 23 மாதங்களா பயன்படுத்தியிருக்கோம். மாத வாடகை போட்டு நாங்கள் கோயிலுக்கு பணம் கட்டியிருக்கோம். இந்த அலுவலகத்துக்கு, அரங்க அலுவலகத்துக்கு நாங்கள் வாடகை கட்டியிருக்கோம். கோயில் இடங்களை யாருமே வந்து அப்படி மிஸ்யூஸ் பண்ண முடியாது, பண்ணவும் கூடாது. அதே போல இன்னொரு உங்களுக்கு முக்கியமான செய்தி சொல்லிடுறேன். இந்த அலுவலகமும் பக்கத்துல இருக்க செயலாளர் அலுவலகமும் அறங்காவலர்களுடைய சொந்த செலவுல தான் நாங்கள் ஏற்படுத்தப்பட்டோம். நாளையோட எங்க பதவி காலம் முடிகிறதுனால ஏற்கனவே நாங்க எடுத்து பாதுகாத்து வச்ச ஆவணங்களை கொண்டு வந்து இது ஆவண பாதுகாப்பு அறையா திருக்கோயில் வசம் ஒப்படைக்க போறோம். அதெல்லாம் நேற்று முந்தா நேற்று அந்த டோனர்லாம் கூப்பிட்டு கம்ப்ளீட்டா ஒப்படைச்சிட்டோம். மொத்தம் அதனுடைய வரவு செலவு, மொத்தம் செலவானது அமௌண்ட் எவ்வளவு, வரவு எவ்வளோ ஆச்சு, எவ்வளோ ஷார்ட்டேஜ் எல்லாம் நாங்கள் மேனேஜ் பண்ணிக்கிட்டோங்கிறது எல்லா டோனர்ஸையும் கூப்பிட்டு மீட்டிங் போட்டு ஒப்படைச்சு அதுக்கு ஒரு மினிட் போட்டு பக்தர்களை கூப்பிட்டா முந்தா நேற்று இங்கே தான் நடந்துச்சு. அந்த மன வேதனை தரக்கூடிய விஷயம்னா அது ஒண்ணுதான். நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ அபிராமியோட கருணையில இங்க வந்து 2 வருஷம் நிர்வாகம் பண்ணிட்டோம். இப்ப நாங்க வெளியே போகும்போது பார்த்தா ரொம்ப வேதனையா இருக்கு. ஏன்னா அவங்க நாங்க உள்ள வரும்போது 20 பேர் தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப பார்த்தா ஒருத்தர் சைக்கிள்ல டீ விற்கிறார், இன்னொருத்தர் கூலி வேலைக்கு போறாரு. அவங்களெல்லாம் கூப்பிட்டு காலையில இருந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கு மீண்டும் கடை கிடைக்கிறதுக்கு நமது அமைச்சர் அவங்ககிட்டையும் மாவட்ட செயலாளர் ஐபி செந்தில்குமார்ட்டையும் அவங்களெல்லாம் கூப்பிட்டு போய் கருணையின் அடிப்படையில இவங்களுக்கு அவங்க செலவுலயே கட்டிக்கிறேன்னு இருக்காங்க. அவங்களுக்கான தீர்மானம் தான் இன்னைக்கு இவ்வளவு லேட்டு, உங்களெல்லாம் சந்திக்கிறதுக்கு லேட்டா தான். அவங்களுக்கு சட்ட ரீதியா என்னென்ன பாதுகாப்பு வேணுமோ அதெல்லாம் நாங்க செஞ்சிருக்கோம். இன்னைக்கு கண்டிப்பா கூடிய விரைவில் அது நல்லபடியா நடக்கும். சார், எங்க பீரியட்ல வந்து உங்களுக்கு தெளிவா சொல்லிடுறேன். மொத்தம் 80 கடைக்கு மேல இருக்கு. நம்ம கோயில் சொத்து நிறைய இருக்கு. நாங்க சட்ட ரீதியா ஏலம் விடணுங்கிற விஷயத்த மாத்தி மாத்தி நாங்க தீர்மானம் போட்டோம். எந்த ஒரு கடைக்கும் நேம் டிரான்ஸ்ஃபர்ன்ற விஷயத்துக்குள்ளேயே நாங்க போகல. ஏன்னா அதெல்லாம் வந்து பாக்குறவங்களுக்கு தப்பா தெரியும். நிறைய இடங்கள் வந்து நேம் டிரான்ஸ்ஃபர் பண்ண எங்கிட்ட நிறைய தபால் வந்திருக்கு. எந்த விஷயத்திலையும் நாங்க ரெக்கமெண்டே பண்ணல. அது பூரா அதிகாரிகள் கவனத்துக்கு கொண்டு போயிட்டோம். உங்களுக்கு சட்டத்துல இடம் இருந்தா செஞ்சு கொடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அதே நேரத்துல அவங்க செஞ்சு கொடுங்கன்னு சொன்னாலும் அந்த சட்டத்துல இடம் இருக்கான்னு எல்லாம் நாங்கெல்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணி ரிஜெக்ட் பண்ணோம். எந்த ஒரு கரப்ஷன் இல்லாத அளவுக்கு வெளிப்படைத்தன்மையா நிர்வாகம் பண்ணியிருக்கோம்.